ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது காரியம், ஃபெய்த் வாக்ஸ், விசுவாசம் நடக்கும். ஆபேல் வந்து கொடுத்தான், ஆபேல் கொடுத்தான். விசுவாசம் கொடுக்கும், ஃபெய்த் கிவ்ஸ். ரெண்டாவது காரியம், விசுவாசம் நடக்கும், faith walks. We walk by faith, not by sight. நாங்கள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5வது வசனம், ஹீப்ரூஸ் 11:5.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான்.
விசுவாசத்தினாலே ஏனோக் மரணத்தை காணவே இல்லை. ஆண்டவர் அவனை எடுத்துக்கொண்டார். அவனை எடுத்ததுனால அவன் காணாமல் போனான். பைபிளில் வந்து ஆதியாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவனை வந்து கொஞ்ச நாள் வந்து நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்களாமே, ஏனோக் எங்க, ஏனோக் எங்கன்னு. காணப்படாமல் போயிட்டான், எங்கே போனானே தெரில. ஆமென். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தானாமா. ஆண்டவரை வந்து அவன் மேலே ரொம்ப பிரியமாக வச்சு, நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லடான்னு சொல்லி ஆண்டவர் தூக்கிட்டாராமா. காணாமல் போயிட்டான். நம்ம எல்லாம் தேடுறாங்க, ஏனோக்கை காணோன்னு. ஆமென். அப்போ அவன் விசுவாசத்தினாலே, அதுதான் விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அப்போ விசுவாசத்தினால அவன் தேவனோடு நடந்து கொண்டே இருந்தான். ஏனோக்கு என்றால் என்ன அர்த்தம்னா அர்ப்பணிப்பு, டெடிகேஷன் அர்த்தம். அர்ப்பணிப்பு. ஆண்டவரிடத்துல ஃபுல்லாக அவனை கொடுத்துட்டான், அர்ப்பணிச்சுட்டான் ஏனோக், ஈனோக். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம், ஆதியாகமத்தில் 5ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்கள்.
ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார்.
ஏனோக்கு வந்து கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை குறித்து சொல்லுவதற்கான அடையாளம். ஆபேல் வந்து இயேசுனுடைய முதலாவது வருகையை டிபிக்ட் பண்ண, அந்த நிழலாக காண்பித்த ஒரு அடையாளம் தான் ஆபேல். இயேசு கிறிஸ்து வந்து மரித்து ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டுக் கொள்வார்ன்றதை ஆபேல் காட்டினார். ஏனோக்கு என்ன காட்டுறாருன்னா, கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகை சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதை காட்டுகிறது தான் ஏனோக்கு. அப்போ சபை யாரு? சபை நான் தான் சபை, நீங்க தான் சபை. அப்போ நம்மெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுறத அடையாளமாய் நிழலாய் காட்டுகிறது ஏனோக் அவன் லைஃப்ல. ஆனால் சபை எப்படி எடுத்துக்கொள்ளப்படும்? ஏனோக் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார்? தேவனோடு சஞ்சரித்து கொண்டே இருந்தா, நடந்துட்டே இருந்தா அப்படி எடுத்துக்கிட்டார். அப்போ தேவனோடு நடந்துகிட்டே இருக்கிற சபையை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எடுத்துக்கொள்வார். தேவனோடு நடக்காத சபையை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்ப எத்தனை பேர் தேவனோடு நடக்கிறோம்?
Good, very good. ஏனோக்கினுடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள் இருக்கு? அப்ப ஏனோக்கு எவ்வளோ நாள் தேவனோடு நடந்தான்? வருஷத்தை விடுங்க, நான் ப்ராக்டிக்கலாக கேட்கிறேன். சும்மா ஒரு கம்பேரிசன் வச்சுக்கோங்க. 365 நாள் ஒரு வருஷம். அப்போ ஏனோக்குடைய லைஃப்னு சொல்லும்போது 365 வருஷம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அவன் தினந்தோறும் ஆண்டவரோடு நடந்தான். 365 days 24/7 அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான்னா நடந்துக்கிட்டே ஆண்டவர் அப்படின்னு நடக்கிறதுனா என்ன? யாராவது நீங்கள் வாக்கிங்லாம் போயிருக்கீங்களா? ஃப்ரெண்டு கூட இந்த மாதிரி வாக்கிங்லாம் போயிருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கூட. நீங்கள் வீட்டில் போகிறதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா வீட்டில் இருக்கவங்க கூட வாக்கிங் போனீங்கன்னா பேசாமல் போயிட்டே இருப்பீங்க. அவர் முன்னாடி போவார், நீங்கள் பின்னாடி போவீங்க, முன்னால் போ பின்னால் போ, அந்த மாதிரி. ஆனால் ஃப்ரெண்டு கூட போகும்போது எப்படி போவீங்க? ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் போயிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மக்களோடு நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா நடக்கும் பொழுது விசுவாசம் நடக்குன்றதுக்கு உதாரணம் சொல்கிறேன், பேசிக்கிட்டே போவீங்க. அது எவ்வளோ எவ்வளோ மெதுவாக ஆம வேகத்தில் அப்படியே பேசிக்கிட்டே போய் அப்படியே ரேஸ் கோர்ஸை 2 ரவுண்டு சுற்றி வந்து அப்புறம் அங்கே பாப்கார்ன் சாப்பிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு மெதுவாக அப்படியே டைம் போகிறதே தெரியாது. கரெக்டா? இப்படி தான் ஏனோக்கு ஆண்டவரோடு நடந்துகிட்டே இருந்தான். ஆண்டவருக்கு அவன் மேலே ரொம்ப பிரியம் வந்து மரணத்தை காணாமல் அவனை எடுத்துக்கொண்டாராமா. இயேசு கிறிஸ்து கூட மரணத்தை கண்டாராமா, ஆனால் ஏனோக்கு மரணத்தை காணாமல் எடுத்துக்கொண்டார்னா எவ்வளோ நல்லா அந்யோன்யத்தில் ஐக்கியத்தில் அவன் ஆண்டவரோடு பேசிக்கிட்டே இருந்தான். அதுதான் விசுவாசம். 365 நாளும் ஒவ்வொரு நாளும் அவன் வந்து அவன் வருஷமெல்லாம் ஆண்டவர்கிட்ட பேசி சஞ்சரித்து கொண்டே இருந்தானாமா. ஏனோக்கு அப்படியே தூக்கிட்டார் ஆண்டவர். அவனை தேடுறாங்க எல்லாம், ஏனோக்க காணோம் ஏனோக்க காணோன்னு அப்படி போயிட்டாரு. ஆமென். ஆபேல் என்றால் சுவாசம், ஏனோக்கு என்றால் உடன் வாசம். ஆண்டவர் உடன் வாசம் செய்கிறது, உடன் வாசம். He was walking with God. Walk, நடந்தான், ஆண்டவரோடு நடந்தான். எத்தனை பேர் ஆண்டவரோடு நடக்கிறீங்க? ஸோ நடக்கணும், அதுதான் விசுவாசம். அதற்கு பேர் தான் நடைமுறை. ஆமென். He was a practical man. நடைமுறைனா என்ன அர்த்தம்? நீங்கள் நடக்க வேண்டிய முறை நடைமுறை. நடக்க வேண்டிய முறை என்ன? தேவனோடு அவர் வார்த்தையோடு அவர் படிச்சுக்கிட்டு அவர் சொல்லி அவருக்கு கேட்டுட்டு நீங்கள் வந்து சமைக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து சாப்பிடும்போது ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தூங்க போகிறவங்க முன்னாடி பேசணும். தூக்கத்துலேயும் ஆண்டவர்கிட்ட பேசணும். சிலர் தூக்கத்திலேயே பேசுவாங்கல்ல, அப்போ நீங்கள் யார்கிட்ட பேசணும்? ஆண்டவர்கிட்ட பேசணும். சிலர் தூக்கத்தில் பேசும்போது சில ரகசியங்கள்லாம் வெளியே சொல்லிடுவாங்க. ஐயையோ எப்படி சொன்னா அப்படின்னா தூக்கத்திலேயே சொல்லிட்டு அப்படின்றவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆண்டவரிடத்துல பேசிக்கிட்டே இருக்கணும். தூங்கும்போது பேசணும், தூங்கி எழுந்தவுடன் பேசணும். நீங்கள் பைக்கில் போகும்பொழுது, காரில் போகும்பொழுது, அங்கே வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, நீங்கள் வேறு ஏதாவது காரியங்களை செய்யும் பொழுது நீங்கள் தொடர்ந்து ஆண்டவரோட you have to என்ன சொல்கிறது, have that conversation with God. ஆண்டவரோட அந்த ஐக்கியம், அந்த உறவு, அந்த ஃபெலோஷிப் இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவர் வரும் நாளில் சீக்கிரமாக எப்போ வரான்னு தெரில, வந்துடுவார், டக்குன்னு தூக்கிடுவார்.
ஆமென். அதுதான் ஏனோக்குடைய லைஃப் ஸ்டைல், அவனுடைய வாழ்க்கை முறை. 365 நாளும் it represents every day of the year. It represents every moment of your life. Enoch என்றால் ஒவ்வொரு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் குறிக்கிறது தான் ஏனோக்கு. அவன்தான் நற்சாட்சி பெற்றான், அவன்தான் விசுவாசமாக திகழ்ந்தான், அவன்தான் ஆண்டவரோடு நடந்தான். அந்த விசுவாசம் தேவனோடு நடந்தது, அந்த விசுவாசம் தேவனோடு ஐக்கியமாக இருந்தது. ஏனோக்கு தேவனோடு நடந்தான். ஆமென். அப்போ ஏனோக்கு தான் விசுவாசம்னா நான் ஃபின்னி தான் விசுவாசம். நான் தேவனோடு நடக்கிறேன், நான் தான் விசுவாசம். ஹல்லேலூயா. இதற்கு பேர் தான் நடைமுறை, பிராக்டிக்கல். ஸோ விசுவாசி நடக்க வேண்டிய முறை 365 நாளும் தேவனோடு நடப்பது. ஸோ நீங்கள் எவ்வளோ டெய்லியும் செய்கிற பேர், டெய்லியும் நீங்கள் வாழ்கிறீங்களா, அதுதான் விசுவாசம். எத்தனை பேர் டெய்லியும் பல்லு விளக்குறீங்க? எத்தனை பேர் டெய்லியும் குளிக்கிறீங்க? இப்போ இருக்கிற ஜென்ரேஷனு குளிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். பைபிளில் போட்டிருக்குதா டெய்லியும் குளிக்கணும்னு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பைபிளில் போட்டிருந்தா தான் நான் குளிப்பேன் டெய்லியும். அப்போது ஏனோக்கு தேவனோடு டெய்லியும் சஞ்சரிச்சான்னு பைபிளில் இருக்கு. அப்போ டெய்லியும் நான் தானே பேசிட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ இப்போ இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பைபிளில் இருக்குதா, இது பைபிளில் இருக்குதா, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் தான் சொல்லியிருக்கிறார். ஆமென். அப்போ தினந்தோறும் தூங்கி எந்திரிச்சு பல்லு விளக்கி குளிச்சு பைபிள் எடுத்து ஆண்டவர் இடத்துல பிரசன்னத்தில் உட்காந்து அவரோடு நடந்துட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படியே பேசிக்கிட்டு ஆண்டவர் இடத்துல உரையாடிக்கிட்டே இருக்கிறது தான் விசுவாசம். அந்த விசுவாசம் தினந்தோறும் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் குளிக்கிறீங்க, எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய காரியங்கள்லாம் செய்கிறீங்களோ அது அந்த மாதிரி தேவனோடு நடக்கிறது தான் விசுவாசம். ஆமென். பைபிள் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் தேடி படிக்கும்பொழுது தான் பைபிளில் பல்லு விளக்கணுமா குளிக்கணுமான்றதெல்லாம் போட்டிருக்கான்னு தெரியும். ஆமென். ஸோ தினந்தோறும் பைபிள் படிங்க, தினந்தோறும் ஆண்டவரோடு நடங்க, தினந்தோறும் ஏனோக்கு மாதிரி இருங்க. தினந்தோறும் பைபிளை படிக்கும்பொழுது தான் தினந்தோறும் குளிக்கணும் அப்படின்னு தோணும். தினந்தோறும் பைபிள் படிக்கும்போது தான் தினந்தோறும் பல்லு விளக்கணும், சாப்பிடணும். சிலர் வந்து சாப்பிடவே மாட்டாங்க, காலையிலையும் சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க, நைட்டும் சாப்பிடுவாங்க, இடையில ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிட்றதே விசுவாசம்தான். சாப்பிடலைன்னா நீங்கள் விசுவாசியே கிடையாது. ஆனால் என்ன சாப்பிடணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆமேன், ஆமேன் சொல்லுங்களே. ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜுக்கு போகும்போது, வேலைக்கு போகும்போது சாப்பிட்றதே கிடையாது. வேலையிலையும் சாப்பிட்றது கிடையாது, வீட்டுக்கு வந்து சாப்பிட்றது கிடையாது. என்ன தான் பண்ணுவீங்க? அப்படிலாம் இருக்காதீங்க, சாப்பிடுங்க. விசுவாசம் இருந்தால் தான் சாப்பிடவே முடியும். ஆமேன். நல்லா சாப்பிடுங்க, சரியானதை சாப்பிடுங்க. So walking with God is faith. தேவனோடு ஏனோக்கு மாதிரி நடக்கிறது தான் விசுவாசம். 365 days, 365 நாளும் டெய்லியும் அவரோடு நடந்துக்கிட்டே இருக்கிறது தான் விசுவாசம். ஆமென். எல்லாமே நல்லா இருக்கும்போது தேவனோடு நடங்க, எல்லாமே சரியில்லாமல் இருக்கும்போது தேவனோடு நடங்க. அதுதான் ஏனோக்கு செஞ்சான். ஆமென்.
பள்ளத்தாக்கில் நடக்கும்போது தேவனோடு நடங்க. மலை கண்மலை உச்சியில் நடக்கும்போது தேவனோடு நடங்க. புயல் நடுவில் இருந்தீங்கன்னா தேவனோடு நடங்க. சூறாவளி நடுவில் இருந்தீங்கன்னா தேவனோடு நடங்க. கடல் மேலே நடக்கிறதும் தேவனோடு நடக்கணும், சரியா? கடல் ஆழத்திலும் தேவனோடு நடங்க, கடல் மேலேயும் தேவனோடு நடங்க. இங்கே எங்கே என்ன என்ன உங்களுடைய சூழ்நிலை இருந்தாலும், உங்கள் பிரச்சனை எவ்வளோ தலைக்கு மேலே இருந்தாலும், உங்கள் லைஃப் எப்படி தலைகீழாக கிடந்தாலும் தேவனோடு நடங்க. As simple as that. அதுதான் விசுவாசம். நடக்கிறது எவ்வளோ சிம்பிளோ அவ்வளோ சிம்பிள் தான் விசுவாசம். ஆமென். எத்தனை பேர் டெய்லியும் நடக்கிறீங்க? தினந்தோறும் நடங்க. ஆமென். ஃபிசிக்கலாகவும் நடங்க, ஸ்பிரிச்சுவலாகவும் நடங்க. நடக்கிறது ரொம்ப நல்லது. ஆமென். Enoch was that witness of faith. அந்த விசுவாசத்தினுடைய நல்ல சாட்சி தான் ஏனோக். அப்போ நீங்கள் தினந்தோறும் தேவனோடு நடக்கிறத பார்க்கிற பொழுது மற்றவர்கள் இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்க குடும்பத்தார், உங்களுடைய நண்பர்கள், பிள்ளைகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படிதான் நம்மளும் நடக்கணும் போலன்னு நடப்பாங்க. ஹல்லேலூயா. ஸோ எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து செயல்படுத்தினா தான் அது முடியும். ஸோ எல்லாமே வந்து விசுவாசம்னாலே வலியுடன் கூடிய பலிதான் விசுவாசம். தினந்தோறும் தேவனோடு நடக்கிறதுக்கு பேர் தான் விசுவாசம். ஸோ யங் பீப்புள், வாலிபர்கள்லாம் everyday you have to walk with God, you have to walk with him. என்ன ப்ரேஸ். ஒரு பாட்டு இருக்கு, பழைய பாட்டு, இங்கிலீஷ். ப்ரேஸ் ப்ரேஸ், என்ன ஸ்கேலு? ஜி கொடு. இந்த பாட்டு பாடினாலே எனக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துடும். ஏன்னா ஸ்கூலில் வந்து எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கும்போது இந்த பாட்டு தான் அசம்பிளியில் பாடுவாங்க. அப்போ இந்த பாட்டு கேட்டாலே ஸ்கூலுக்கு போகிற ஞாபகம் எனக்கு வந்துடும். அதனால் நான் வந்து இந்த பாட்டு பாடவே மாட்டேன். Praise him, praise him, praise him in the morning, praise him in the noon time, praise him, praise him, praise him when the sun goes down. Serve him, serve him, serve him in the morning, serve him in the noontime, serve him, serve him, serve him when the sun goes down. Love him, love him, love him, love him in the morning, love him in the noontime, love him, love him, love him when the sun goes down. Praise, serve, love. துதிக்கணும், ஆண்டவரை நேசிக்கணும், ஆண்டவரை தொழுது கொள்ளணும். எப்போ? காலையில், மதியானம், சாயங்காலம், இரவு மார்னிங், இந்த noon, when the sun goes down, எப்பெல்லாம் சூரியன் அஸ்தமிக்குதோ மறைகிறதோ அப்பெல்லாம் தேவனை துதிக்கணும். ஸோ இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, வாலிபர்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா, walk with God every day. உங்கள் நடைமுறை இயேசுவாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து ஆண்டவரை வந்து நான் நேசிக்கிறேன், ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரோடு நடக்கிறதே கிடையாது. அப்புறம் எப்படி அவரை ப்ளீஸ் பண்ண முடியும்? ஆண்டவரை பிரியப்படுத்த முடியும்? ஆண்டவருடைய பிரியம் நம்ம மேலே இல்லை. ஏன்னா ஆண்டவரோடு நம்ம நடக்கிறதே இல்லையே. அப்புறம் எப்படி ஆண்டவருடைய பிரியம் நம்ம மேலே இருக்கும்? அப்போது ஆண்டவரை பிரியப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அப்புறம் மற்றதெல்லாம் செய்யணும். ஆமென். அவனை என்ன பண்ணார்னா, ஆண்டவர் ஸ்நாச் பண்ணிட்டாராமா, எடுத்துட்டார் ஏனோக்க. He snatched him away. அவனை பறித்து கொண்டார். பைக்கில் போகிறவங்க எப்படி தங்க சங்கிலியை பறிச்சுட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி ஆண்டவர் வந்து he snatched Enoch. ஆண்டவர் ஏனோக்கை பறித்து கொண்டார். அப்படியே போகிற வேகத்தில் அப்படியே சங்கிலியை எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆண்டவர் ஏனோக்கு தூக்கிட்டு போயிட்டார். ஏன்னா அவன் டெய்லியும் ஆண்டவரோடு நடந்துகிட்டே இருந்தான். நம்ம இன்னும் ஏன் ஆண்டவர் வரக்கு தாமதமாகுது தாமதமாகுது அப்படின்னா, நம்ம தினந்தோறும் ஆண்டவரோடு நடக்கிறது இல்லை. நடக்கும் பொழுது அவர் திருச்சபையை அப்படியே ஸ்நாச் பண்ணிக்க வராமா. ஆமென். கிரேக்க மொழியில் ராப்பியோ அப்படின்ற வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையிலேருந்து இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது ராப்சர் அப்படின்னு வந்துருச்சு. ரகசிய வருகை நம்ம சொல்லிக்கிறோம். ராப்பிடோன்னு ஒரு ஆப் இருக்குல்ல, அந்த மாதிரி கிரீக்கில் வந்து ராப்பியோனா அப்படியே பறித்து கொண்டார் அப்படின்னு அர்த்தம், ஸ்நாச் பண்ணிட்டார்னு அர்த்தம். அப்படித்தான் கிறிஸ்துவ சபையை பறித்து கொள்ள வருகிறார். அப்போ எப்போ அப்போ பறித்து கொள்வார்னா, அவரோடு தினந்தோறும் நடந்துக்கிட்டே இருக்கும்பொழுது பறிச்சுக்குவார். ஆமென். அப்போ அது ரொம்ப தூரம் இல்லை, சமீபமாக தான் இருக்குது. ஆமென். ஸோ ஏனோக் என்பது சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கான அடையாளம் தான் ஏனோக், ரகசிய வருகை. So those who walk with God will be taken away. 365 days you have to walk with God. You will never know the time when he will come. அவர் வருகிற நாளையாகிலும் நாளிகையாகிலும் நீங்கள் அறியாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு டேவும் தெரியாது, டைமும் தெரியாதுன்னு சொல்றார் இயேசு கிறிஸ்து. ஆமென். நீங்கள் எந்த நாள் பிறந்தீங்க, எந்த டைமில் பிறந்தீங்கன்றது வேணால் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எப்போ வருவார், எப்போ எந்த டைமில் வருவார்ன்றது யாருக்குமே தெரியாது. பிதா ஒருவர் தான் அறிந்திருக்கிறார். ஸோ அப்போது அவர் வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் ஏனோக்க போல வாக்கிங் வித் காட், அதுதான் விசுவாசம். ஸோ விசுவாசிகளாகிய நாம் செய்ய வேண்டியது தினந்தோறும் அவரோடு நடக்க வேண்டும். எத்தனை பேர் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க? ஆமென். வாலிபர்கள்லாம் நல்லா கை நல்லா தூக்கி ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, இது வரைக்கும் நான் வந்து அப்படி நடக்கலை, இன்னையிலேருந்து அப்படி நடப்பேன். இன்னையிலேருந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து வார்த்தைக்கு தான். நீங்கள் சொல்கிறது தான் நான் செய்வேன், நீங்கள் சொல்கிறது தான் நான் நடப்பேன், நீங்கள் சொல்கிறது தான் நான் பேசுவேன். ஏன்னா அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தின்படி தேவன் வந்து உங்களை எடுத்துக்கொள்கிறார். சரியா? ஓகே.